அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போது விலைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவகங்கையிலேருந்து மேலூர் போகிற ரோட்டில் கோட்டநத்தம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 69 சென்ட்டு. அந்த 4 வழிச்சாலையிலேருந்து 300 மீட்டர் தூரம் உள்ளே போகணும். 30 அடி பாதை, முறையான ரெக்கார்டு பாதை, 30 அடி பாதை. இந்த நிலமே நல்ல ஒரு ஷேப்பான ஒரு அழகான நிலமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃபார்ம் லேண்டாக போடுறவங்க 50 சென்ட் 25 சென்ட்டு போடக்கூடிய ப்ரொமோட்டர்ஸு இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒரு நல்ல ஒரு அருமையான லேண்டு. குறிப்பாக இந்த நிலத்தை வந்து பிரிச்சும் கொடுக்கப்படும். ஒரு 3 சர்வே நம்பருங்க. 3 சர்வே நம்பரில் மொத்தமாக இது அடங்கியிருக்கு. தனித்தனி பட்டா ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும், நல்ல டாக்குமெண்ட்டு. பிரிச்சும் இந்த நிலத்தை தாராளமாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். செல்லர் அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து 1 லட்ச ரூபா சென்ட்டுக்கு சொல்கிறாங்க. 2 லட்ச ரூபாயிலிருந்து 1.75 லட்ச ரூபா வரையும் குறைஞ்சபட்சமாக அந்த இடத்துல விலை போயிட்டுருக்கு பிளாட் ரேட்டுக்கு. அவங்க 1 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 1 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக பண்ணலை, விலையை அனுசரித்து குறைச்சி பேசி கொடுத்துருவாங்க. அது மாதிரியான ஒரு தரமான நிலம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பிளாட் அடிக்கிறதுக்கு ரொம்ப தரமான நிலம். தோட்டங்கள் வைக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா பூராமே இதற்கு பக்கத்தில் வீடுகள், அங்கிட்டு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, இந்த பக்கத்து இந்த சிங்கப்பூர் டெஸ்டிங் சென்ட்ரு, இந்த மாதிரி நிறையா இதன் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு பக்கத்துலேயே வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. தார் ரோட்டிலேருந்து 300 அடி தான். சும்மா ஒரு நடந்து வந்து நீங்கள் அழகாக பார்த்துட்டு போயிடலாம். அது மாதிரியான ஒரு நிலம். முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.